Good morning. இன்றைக்கி நாம் ஏ ஆன் அப்படிங்கிற ரெண்டு ஆர்டிக்கிளையும் எப்படி நம்ம தப்பு இல்லாமல் பயன்படுத்துறதுன்னு பார்ப்போம். இந்த ஏ ஆன்கிறது ஒருங்கிற அர்த்தத்தில் வரும், சிங்குலர் ஆர்டிக்கிள். இப்போ நீங்கள் ஏப், ஏப்னா மங்கின்னு அர்த்தம். அப்போ ஏ ஏப் சொல்லணுமா ஆன் ஏப் சொல்லணுமான்னு பார்க்கணும். An ape, an ape. ஏப்புங்கிறதுல ஏங்கிற எழுத்தை பார்க்கக்கூடாது, அந்த ப்ரனன்சியேஷனை பார்க்கணும், சவுண்டை பார்க்கணும், உச்சரிப்பை பார்க்கணும். A, A E I O U, இந்த அஞ்சு வவ்வல் சவுண்டு வந்தால் அதுக்கு முன்னால் ஒருங்கிறதுக்கு ஆன்னு போடணும். இப்போ டேபிள், ஒரு டேபிள்னு சொல்லணும். அப்போ a table, I have a table. ஏன்னா அது வந்து வவ்வல் உச்சரிப்பில் ஆரம்பிக்கலை டேபிள்ங்கிற சொல். உறுப்பு, உடல் உறுப்புங்கிறதுக்கு English organ, organ, an organ. ஏன்னா அதில் வவ்வல் சவுண்டு வருது. ஒருத்தருக்கு ஸ்கூட்டரில் போய் கீழே விழுந்துடுறாரு, காயம் பட்டுக்கிறாருன்னா காயம் பட்டுறதுக்கு இங்கிலீஷ் வந்து injury. He had an injury, an injury. ஏன்னா அந்த ஐ வவ்வல் சவுண்டில் வருது. இப்போ டீச்சர், ஆசிரியர், அப்போ ஏ டீச்சர். ஏன்னா டீங்கிற சவுண்டு வந்து வவ்வல் இல்லை. டென்ட், இப்போ என்சிசி எல்லாம் கேம்ப் போகிறாங்க, ஆர்மி கேம்ப் போகிறாங்கன்னா டென்ட் போட்டுப்பாங்க. டென்ட், ஏ டென்ட். டீங்கிறது அது வவ்வல் இல்லை, consonant. Verb, a verb, have is a verb. ஸ்கூலுக்கு யூனிஃபார்ம் போட்டுட்டு போவாங்க. அப்போ யூனிஃபார்ம், ஒரு யூனிஃபார்ம் அப்படின்னு சொல்லணும்னா ஏ யூனிஃபார்ம். இப்போ யூங்கிற எழுத்து வந்திருக்கிறத பார்க்கக்கூடாது. Uniform, E is the first sound, அது வவ்வல் சவுண்ட் இல்லை, அதனால் ஏ யூனிஃபார்ம் சொன்னால் போதும். இன்ஜினியர், இங்கே இன்ஜினியர் இ சவுண்டு வருது, an engineer. University, university, a university. ஏன்னா அங்கேயும் யூ வருது, யூனிஃபார்ம் மாதிரி வருது, ஏ யூனிவர்சிட்டி. ஒரு மணி நேரம், ஆன் அவர், ஆன் அவர். அங்கே ஹெச்சை வந்து சைலண்ட்டு, அதனால் அந்த சவுண்டு தான் வருது.
ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டு கட்டணுங்கிறாங்க, 10 தவணை, 10 இன்ஸ்டால்மெண்ட். அப்போ ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டு கட்டணும் முதல்ல. அப்போ ஆன் இன்ஸ்டால்மெண்ட், ஆன் இன்ஸ்டால்மெண்ட், ஒரு தவணை. ஐங்கிற உச்சரிப்பில் தான் வருது சவுண்டு. ஒரு ரேடியோ வாங்கினேன், எ ரேடியோ, எ ரேடியோ. ஒரு தீவுன்னு சொல்லணும், ஸ்ரீலங்கா ஒரு தீவு, ஆன் ஐலண்ட், ஆன் ஐலண்ட். ஏன்னா ஐ சவுண்டு வருது. ஒருத்தரை பேர் ஸ்மித்னு ஒருத்தருக்கு இருக்குது, அது என்ன பேருன்னு கேட்குறோம், English name, an English name. அந்த ஈங்கிற எழுத்து ஈங்கிற சவுண்டு தான் வருது. இந்த மாதிரி நம்ம வந்து சரியான முறையில் பேசும் பொழுது ஆன் உபயோகிக்கிறதுக்கு நம்ம பயிற்சி பண்ணிக்கிட்டா ஸ்போக்கன் இங்கிலீஷில் தப்பு இல்லாமல் பேச முடியும். Thank you.